வணக்கம் மகளே. திருவள்ளூரை அடுத்த புல்லரம்பாக்கம் ராமர் கோவில் பகுதியை சேர்ந்தவர் தான் ஆறுமுகம். இவருடைய மகன் தான் சுரேஷ். இவருக்கு 40 வயதாகுது. இவருடைய மனைவி தான் பார்வதி. இவங்களுக்கு 36 வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த சுரேஷ் திருவள்ளூர் மார்க்கெட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக காய்கறி கடை நடத்திட்டு வராரு. இதே நிலையில தான் அதே மார்க்கெட்டில் அதே பகுதியில் காய்கறி கடை நடத்தி வந்த 3 மகன்களுக்கு தாயான ராஜேஸ்வரி என்பவருடன் சுரேஷுக்கு தவறான உறவு ஏற்பட்டிருக்கு. இதனால் அடிக்கடி 2 பேரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் பார்வதிக்கு தெரிய வந்திருக்கு. அதிர்ச்சியான பார்வதி நேராகவே மார்க்கெட்டுக்கே சென்று அங்கு இருந்த தன்னுடைய கணவனின் கள்ளக்காதலி ராஜேஸ்வரியை எச்சரிச்சிருக்காங்க. இனிமேல் நீங்கள் கடையை போடக்கூடாது, அது மட்டும் இல்லை என்னுடைய கணவனுடன் நீ தொடர்பு வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்து போன ராஜேஸ்வரி 6 மாதங்களுக்கு முன்பு அந்த கடையை காலி பண்ணிட்டு, அதாவது அந்த கடையை திறக்காமலே அங்கிருந்து போயிட்டாங்க. சுமார் 6 மாதத்துக்கு அப்புறமா திரும்ப தற்போது மீண்டும் ராஜேஸ்வரி அதே மார்க்கெட்டில் கடையை திறந்து கடையை போட்டிருக்காங்க. இதனால் இதை கேள்விப்பட்ட பார்வதி அதிர்ச்சியாகி மறுபடியும் ஆத்திரம் தலைக்கேறி நேராக மார்க்கெட்டுக்கு போய் சுரேஷுடைய தன்னுடைய கணவனான சுரேஷின் கள்ளக்காதலியான ராஜேஸ்வரியோட தகராறு செஞ்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் கோபமான பார்வதி தான் மறைத்து வைத்து கொண்டு வந்த பெட்ரோலை எடுத்து ராஜேஸ்வரி மீது ஊற்றிருக்காங்க. அந்த சமயத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கடை திறந்ததால் சாமி கும்பிட்றதுக்காக விளக்கு ஏற்றி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த பெட்ரோலானது அந்த விளக்கில் பட்டு அந்த தீயானது ராஜேஸ்வரி உடல் முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. உடனே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் ஓடி வந்து ராஜேஸ்வரி உடலில் பரவி அந்த தீயை அணைச்சி உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு, கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போயிருக்காங்க. தற்போது ராஜேஸ்வரி, அதாவது கள்ளக்காதலி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தான் சிகிச்சை பெற்று வராங்க. இது குறித்து திருவள்ளூர் டவுன் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை செஞ்சு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.